அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்முள் இருக்கின்ற தெய்வசக்தி வெளிப்படுவதை சில அறிகுறிகளை வைத்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். மறக்காமல் இந்த ல- பதிவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நம்ம செய்கின்ற தியானம் தவத்தின் மூலமாக அல்லது வழிபாட்டின் மூலமாக சில அற்புதங்கள் நமது வாழ்க்கையிலே நிகழ்கின்றன. அந்த வகையிலே மறைபொருள் விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய சாதாரண மனிதர்களின் கண்களுக்கு புலனாகாத சில அற்புதங்களையும் ஆற்றல்களையும் ஒரு சிலரால் உணர முடிகின்றது. அது எல்லாம் இறைசக்தியின் மேன்மையால் நிகழ்வன அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. அது என்ன மறைபொருள் சக்தி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, சாதாரணமாக அமானுஷ்யங்களும் சரி ஆச்சரியங்களும் சரி எல்லா மனிதர்களின் கண்ணுக்கும் புலனாவது இல்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே சில விஷயங்கள் புலப்படுகின்றன. உதாரணமாக இப்போ இருட்டுக்குள்ளே ஏதேனும் ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம இருட்டுக்குள்ளே நடக்கும்போது நம்ம பார்க்க முடியாது. அதே போல் அதை சில நேரங்களில் உணர முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு கையில் ஒரு சின்ன வெளிச்சமோ அல்லது சின்ன டார்ச் லைட்டோ வச்சுருக்காங்கன்னா அவங்க அடிச்சுக்கிட்டே போகும்போது இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு புரிந்து விடுகிறது அல்லவா? அதே போலத்தான் சாதாரணமாக இந்த உலகத்தில் நிறைய ஆற்றல்கள் புதை புதைந்து கிடக்கின்றன. அவற்றையெல்லாம் சாதாரண கண்களால் உணர முடிவதில்லை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இறையருள் ஒரு வெளிச்சம் மாதிரி இருந்து அந்த பொருட்களை நமக்கு அடையாளம் காட்டுகின்றன. இது சூக்ஷமமாக சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. இது எதெல்லாம் வருகிறது அப்படின்னா, உண்மையாகவே இறைவனை எவ்வாறு தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது, பிரபஞ்சத்தோடு எப்படி தொடர்பு கொள்ள வேண்டும் என்கின்ற ரகசியமாகட்டும், ஜோதிடத்திலே சில சூக்ஷமங்களாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இறைவனின் ஆற்றல் இருந்தால் மட்டுமே, இறைவனின் கருணை இருந்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதெல்லாம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அதே போல தான் அடுத்து ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா மகான்களுடைய தொடர்பு அப்படின்னு சொல்றது. சாதாரணமாக எல்லாத்துக்கும் அது கிடைத்து விடுவது இல்லை. குருமார்கள் சரியாக அமைந்து விட்டால் நமது மனது பக்குவப்படும். பக்குவப்பட்ட மனதின் மூலமாக இறைவனை நாம் தொடர்பு கொள்ள முடியும். அவ்வாறு ஒரு குருமாருடைய தொடர்பு நமக்கு கிடைக்கிறது, அவருடைய வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கின்றது அப்படிங்கும் போது அது இறை அருளால் மட்டுமே நிகழக்கூடிய ஒரு அற்புதம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சாதாரணமாக வீடுகளில் கூட இறை அருள் நிறைந்திருப்பதை நம்மால் உணர முடியும். வீட்டுக்குள்ளே போகும்போதே நமக்கு ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அதே போல் இந்த கோவிலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோவில் தலைவாசலுக்குள்ளே நீங்கள் போகும்போதே நம்ம உச்சந்தலையில் ஒரு ஆற்றல் வந்து இறங்குவதை நம்மால் உணர முடியும். இதெல்லாம் கற்பனை இல்லை, உணர்ந்தவர்களால் மட்டுமே முடியும்.
ஏன்னா உணராதவர்கள் இதெல்லாம் இருக்குமா இருக்காதா அல்லது இதெல்லாம் பொய் அப்படின்னு பேசுவாங்க. உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஒரு உடல் சிலிர்ப்போடு கூடி அந்த உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இனம் புரியாத ஒரு உணர்வு அந்த இடத்துல ஏற்படுது அப்படிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் உடல் அப்படிங்கிறது உட்கிரகிக்கிறது. அது வந்து அனைவருக்குமே நிகழக்கூடிய அதிசயம் அல்ல. இறை அருளை தன்னகத்தே பெற்றவர்கள் இது எல்லாம் தொடர்ந்து செய்கின்ற தியானம் அல்லது பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியங்களின் காரணமாக மட்டுமே இந்த ஆற்றல்களை எல்லாம் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா அது மிகையாகாது. அவ்வாறு உணர்ந்திருக்கிறீர்களா அப்படிங்கிறத பாருங்க. உடல் சிலிர்ப்பு மட்டுமல்ல, இறை ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்யும் போது அந்த இறை ஆற்றலுடன் இரண்டர கலந்துவிட்ட நிலையிலே நம்மை மறந்து நிற்போம். நம்மை மறந்து நிற்போம் என்றால் சாதாரணமாக நிற்கிறது வேற, அந்த இடத்துல நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத மறந்து நிற்கிறது வேற. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கண்கள்ல எல்லாம் தண்ணீர் தார தாரையாக கொட்டும். ஏன்னா அப்போ அந்த சுயம் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். இறைவனும் நானும் ஒன்றரை கலந்து விட்டோம், இரண்டரை கலந்து விட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையில் நம்மை மீறி கண்களில் நீர் அருவியாக கொட்டுவதும் அப்படியே சிலிர்த்து போய் நிற்பதும் இது எல்லாமே அந்த இடத்துல இறை ஆற்றலை ஓரளவு நாம் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான வெளிப்பாடு அப்படிங்கிறத எக்காரணத்தை கொண்டும் மறந்துவிடக்கூடாது. அதே போல தான் இப்போ இந்த மறைப்பொருள் விஷயங்கள்ங்கிற மாதிரி யாருக்குமே கேட்காத குரல் அப்படிங்கிறது நமக்கு கேட்கக்கூடும். ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை, அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியவில்லை அப்படிங்கிற இடத்துல நம்ம கட்டி போட்ட மாதிரி இருக்கும்போது ஏதேனும் ஒரு குரல் நமக்கு வந்து உதவும். ஒன்று நேரடியாக மனிதர்கள் மூலமாக, அந்த மனிதர் யாரென்றே தெரியாத மனிதர் மூலமாக இக்கட்டான சூழ்நிலையிலே வந்து நமக்கு வழிகாட்டுவார்கள். இதை செய்யாதப்பா, இதை செய்யப்பா, உனக்கு சரியாயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நாமும் அதை செய்வோம், அதிலிருந்து விலகி வந்திருப்போம். அப்புறம் பார்த்தா அப்படி ஒரு மனிதரை நாம் பார்த்திருக்கவே மாட்டோம். அதற்கு பிறகு அவரை பார்க்கவே முடியாது. தெய்வ ஸ்வரூபம் மனித உருவத்தில் வந்து நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கும். ஒரு சிலருக்கு அசிரிரி என்ற அந்த ஒளியின் மூலமாக வழிகாட்டப்பட்டிருக்கும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா கண்டிப்பாக அனுபவித்தவர்கள் இந்த உலகத்தில் ஏராளம். அது சில பேர் வந்துட்டு அவங்களோட மன குழப்பம், அவங்க மனசில் ஏற்பட்ட சஞ்சலம் அப்படியெல்லாம் ஒரு வாய்ஸ் எல்லாம் கேட்காது அப்படிம்பாங்க. அது அவரவர் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்தவர்கள் விஷயத்திலே நாம் கருத்து கூற முடியாது. ஏனென்றால் அந்த அனுபவம் நமக்கு இல்லை என்பதற்காக அது முற்றிலுமாக இல்லை என்று புறக்கணிக்கவும் முடியாது. அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் ஏராளமானவர்கள். அவர்களின் மனது பிரபஞ்சத்தோடு ஒன்று இருக்கும். அதனால் இந்த மனது அடுத்து என்ன நடக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக அல்லது நாம் சரியான பாதையிலே பயணிக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் ஏதேனும் ஒரு விதத்திலே வந்துட்டு உதவி செய்கிறார். அல்லது இந்த பிரபஞ்சம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் வந்துட்டு நமக்கு சரியான வழிகாட்டுதலை அந்த குரலின் மூலமாக சில சமயத்திலே செய்வார்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை.
இந்த மாதிரி ஆன்மீக அனுபவங்கள் பெற்றவர்கள் அல்லது இறை ஆற்றலை பெற்றவர்களுக்கு ஒரு கூடுதல் சிறப்பும் அந்த இடத்துல இருக்கும். கொஞ்சம் முன்னாடி நடக்க போவதை அவங்க தற்போதே வந்து உணர்ந்து கொள்வார்கள். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நடக்கக்கூடியது அல்லது ஒரு நாளைக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை அவர்கள் முன்னதாகவே உணர்ந்து கொள்வார்கள். இது கிட்டத்தட்ட வரும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இன்னொரு இடத்துல இருந்து இதை பார்க்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு கஷ்டமான சூழ்நிலையாகத்தான் இருக்கும். நல்ல விஷயங்களாக இருந்தால் நம்ம மனசு எளிதில் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் அதே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வேறு ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது அப்படின்னா அதை நினச்சி நம்ம மன உளைச்சலாக நேரிடும். ஆனால் இதை சரியாக நம்ம பயன்படுத்தும் போது, இந்த ஆற்றலை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அது வரமாகவே எப்பொழுதும் இருக்கிறது அப்படின்னா அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம மனதளவில் அவ்வளவு பக்குவப்படவில்லை. இப்போ நம்ம சொன்ன விஷயமெல்லாம் மனதளவில் பக்குவப்பட்டு தியானம், தவம் இது மாதிரி போல விஷயங்கள்லாம் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மேற்கூறியவை எல்லாம் கிட்டும். ஒருவேளை அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னாலுமே இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடியது தான். அது போக இந்த இறை ஆலயங்களுக்கு போகும்போது ஏதேனும் ஒரு விஷயத்தை நினைத்து சென்றால் அந்த ஆலயத்தில் கர்ப்பகிரகத்திலிருந்து பூ தவறி கீழே விழுவது, தவறி கிடையாது, அது ஆசீர்வாதமாக கீழே விழுவதும் சரி, ஆலயத்திலிருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய கனி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம கொண்டு போய் கொடுக்கலைன்னா கூட அந்த இறை ஆலயத்திலிருந்து எலுமிச்சங்கனியோ பூக்களோ கொடுப்பது நம்ம என்ன வேண்டி அங்கே போகிறோமோ அது நிறைவேற்றுவதற்கான அறிகுறியாக சில பேத்துக்கு கிடைத்திருக்கும். அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எங்கோ இருந்து ஒருவர் வந்து ஆசீர்வாதம் செய்து போவதும் நமது வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதும் இதெல்லாம் இறையாற்றல் ஒருவரிடம் நிறைந்திருக்கும் போது நிகழக்கூடிய அற்புதங்களே தவிர சாதாரணமாக இது நிகழாது. அந்த ஆற்றல், நேர்மறையான ஆற்றல், தன்னம்பிக்கை நமது மனதிலே இருக்கும் பொழுது எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. இதில் எந்தெந்த விஷயங்களை நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதை சொல்லலாம் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.